விஜய் சேதுபதி அவர்கள் ஹோஸ்டா வந்ததுல இருந்து போடப்படக்கூடிய முதல் குறும்படம். அதனால பிக்பாஸ் சீசன் நைன் ஆடியன்ஸுக்கு மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு இன்றைய எபிசோடு. விஜய் சேதுபதி அவர்கள் சீசன் எயிட்ல ஹோஸ்ட் பண்ணாரு. அந்த சீசன்ல எந்த விதமான குறும்படமும் போடப்படல. ஆனா இந்த சீசன்ல சாண்ட்ராவுக்கு பிக் பாஸ் வந்து ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்திருந்தாரு. அந்த சீக்ரெட் டாஸ்க்ல மூணு விஷயத்த பண்ண சொல்லியிருந்தாரு. அந்த மூணு விஷயத்தையுமே வேற லெவல்ல சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிச்சாங்க சாண்ட்ரா. அந்த மூணு விஷயம் என்ன அப்படின்னா, திவாகர் சக்சஸ்ஃபுல்லா வேலையை விட்டு நீக்கப்பட்டாரு. அதுக்கப்புறம் வீணா நான் வேலையை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மேனேஜரான நம்ம விக்கல்ஸ் விக்ரம் வந்து ரிசைன் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த மூணு விஷயத்தையுமே சாண்ட்ரா வேற லெவல் பண்ணதுனால நாமினேஷன் ஃப்ரீ பாஸை பெற்றது மட்டுமல்லாம ஆடியன்ஸ்க்கு மத்தியிலையும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ சாண்ட்ரா வந்த கெஸ்ட் கிட்ட வேற லெவல்ல சம்பவம் பண்ணியிருப்பாங்க. குறிப்பா மஞ்சரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கப்ப ஸ்னீஸ் பண்ணியிருப்பாங்க, தும்மி இருப்பாங்க. அப்போ மஞ்சரி வந்து சாப்பாடெல்லாம் தூக்கி போட்டு என்னது இது இப்படிலாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணது ஆக்ஷன் சீக்ரெட் டாஸ்க் அப்படின்னு வெளியில தெரியாத அளவுக்கு அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அமைஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருமே பயங்கரமா ட்ரிகர் ஆனாங்க சாண்ட்ரா வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலயுமே. ஆனா இது வந்து ஒரு சீக்ரெட் டாஸ்க்கு அப்படின்னு பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸுக்கு தெரிய வந்துச்சுன்னா உண்மையிலேயே அவனுங்க சத்தியமா ஷாக் ஆயிருவானுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே அங்க ஒரு பிராங்க் நடந்திருக்கு. அந்த பிராங்கை மூணு பேர் சேர்ந்து எக்ஸிக்யூட் பண்ணி அதுலயே செம்ம காண்டாயிட்டானுங்க. போய் காலில் விழுந்துட்டானுங்க பிரஜனு, கமருதீன், அதுக்கப்புறம் பிரவீன்ராஜ் மூணு பேரும், ஐயா எங்களை மன்னிச்சிருங்கய்யான்னு. ஏன்னா சாக்குக்கு மேல சாக்கு, சர்ப்ரைஸ் மேல சர்ப்ரைஸ் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸுக்கு எல்லாம் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. இந்த குறும்படம் அப்படிங்கிறது இன்னொரு ஷாக்கு, இன்னொரு மூணாவது ஷாக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அது என்ன தெரியுமா? Bigg Boss season nine Tamil அப்படிங்கிறது தொடர்ந்து நடைபெறுமா அப்படிங்கிற கேள்வி ஆடியன்ஸுக்கு மத்தியில எழுந்திருக்கு. ஏன்னா வெளியில போராட்டம் போயிட்டு இருக்கு, ஆர்ப்பாட்டம் போட்டு ஸ்டேஜ் போட்டு இந்த Bigg Boss season nine Tamil அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழ் கலாச்சாரத்தையும் இழிவுபடுத்துற மாதிரி இருக்கு. இந்த ஷோல கன்றாவி எல்லாம் காட்டிக்கிட்டு இருக்காங்க, இந்த ஷோவை இழுத்து மூடணும் அப்படின்னு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில நடந்துகிட்டு இருக்கு. அதுல கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் அடிச்சு கிடிச்சு உடைச்சிட போறாங்க அப்படின்னு பாதுகாப்பு பணியிலையும் ஈடுபட்டிருக்காங்க. சோ ஒரு மிகப்பெரிய அளவுல பரபரப்பை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் இந்த ஷோ ஏற்படுத்தி இருக்கு, பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியிலையும் ஏற்படுத்தி இருக்கு. டேய், நீங்க எல்லாம் சாண்ட்ராவோட குறும்படத்துக்காக ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கீங்கடா, வழி மேல் விழி வச்சு உட்கார்ந்துருக்கீங்கடா. ஆனா அந்த ஷோ நடக்குமா நடக்காதான்னு தெரியலையே. விஜய் சேதுபதி அவர்கள் வழக்கமா சனிக்கிழமை வந்துதான் ஷோவை வந்து தொகுத்து வழங்கி அந்த ஷூட்டிங்லாம் நடக்கும். ஆனா மனுஷன் வெள்ளிக்கிழமையே வந்து நடிச்சு கொடுத்துட்டு போயிட்டாரு. எனக்கு அங்கேயே டவுட் ஆச்சு, என்னமோ தப்பா இருக்கே, எதனால வெள்ளிக்கிழமை வந்தாரு, அவசர அவசரமா ஏன் ஷூட் பண்றாங்க அப்படின்னு. ஏன்னா சனி ஞாயிறு வந்து இவங்க போராட்டத்தை அறிவிச்சிருந்திருக்கிறாங்க. ஆர்ப்பாட்டத்துக்கு பெர்மிஷன் கேட்டு அங்க மேடை போட்டு விட்டு கிளி கிளி கிளின்னு எப்படி அங்க நடந்துகிட்டு இருக்கு பிக் பாஸ். பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியிலேயே மேடை போட்டு இவனுங்க கிளி கிளி கிளின்னு கிளிக்கிறானுங்க. குறிப்பா தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருக்கக்கூடிய பெண்கள், பெண் பேச்சாளர்கள் விட்டு லெப்ட் ரைட் வாங்குறாங்க. ஸ்விம்மிங் பூல் இருக்கு, அங்க பிக்கினி போட்டு குளிக்கிறாங்க, உதட்டோட உதட்டு வச்சு முத்தம் கொடுத்துக்கிறாங்க.
கவர் போட்டு சாப்பிடலாம், கவர் போடாம சாப்பிடலாம்னு எல்லை மீறி பேசுறாங்க அப்படின்னு இவங்க பண்ணது எல்லாத்தையும், பண்ணது பண்ணாதது எல்லாத்தையும் விட்டு லெஃப்ட் ரைட் வெளியில வாங்கிக்கிட்டு இருக்காங்க. வெளியில இப்படி ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் நமக்கு எதிராக நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது கூட தெரியாம இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிறவன் பூரா ஐயோ குறும்படமா, என்னடா சொல்றீங்க, யாரு என்னடா பண்ணா, இவங்ககிட்ட கேட்டா குறும்படத்துல என்ன இருக்கும் சார், நாங்க சாப்பிட்டது குறும்படமா வரும், வருமா சார்? டேய் நீங்க ஒண்ணுக்கு போறது, கக்கூஸ் போறது, இதெல்லாமாடா குறும்படமா வரும்? ஏடா குறும்படத்துக்கு உண்டான மரியாதை போச்சேடா உங்களால. யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயத்த சுவாரஸ்யமா பண்ணியிருக்காங்க, அதுதான்டா குறும்படமா வரும். ஒண்ணு பிராங்கு உண்மையா இருக்கணும், விஜய் சேதுபதி எல்லாரும் சேர்ந்து கேம் ஆடணும், ஏதோ ஒரு விஷயம் தான் குறும்படமா வரும். அப்போ சாண்ட்ராக்கு கொடுக்கப்பட்ட சீக்ரெட் டாஸ்க் தான் இந்த இடத்துல குறும்படமா வந்திருக்கு அப்படிங்கறத அவனுங்களுக்கு கெஸ் பண்ண தெரியல. Because they have no idea. அந்த அளவுக்கு சாண்ட்ரா இதை வேற லெவல்ல எலவேட் பண்ணி ரொம்ப ரியலிஸ்டிக்கா சாண்ட்ரா வந்து பண்ணா நம்பக்கூடிய விஷயம்தான். ஏன்னா உள்ள வந்தப்ப அந்த அளவுக்கு ஃபயரா வேற லெவல் பண்ணியிருப்பாங்க. சாண்ட்ரா கிழிச்சு தொங்க போட்டிருப்பாங்க. அப்ப சாண்ட்ராக்கு வந்து உண்மையிலேயே தான் இப்ப பெர்ஃபார்ம் பண்றாங்க, சாண்ட்ராவோட கேரக்டரே அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவன் எல்லாம் நம்பிட்டானுங்க. சாண்ட்ராவும் வேற லெவல்ல சைலண்டா ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்கிறாங்க. அவங்க செஞ்ச சம்பவத்தை குறும்படமா விஜய் சேதுபதி அவர்கள் போட்டு காட்டிட்டார். சோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கு அந்த குறும்படத்தை பார்க்க போற எக்ஸ்பீரியன்ஸ் இன்னைக்கு நைட்டு வரப்போற எபிசோட்ல இருக்கு. கண்டிப்பா பாருங்க, பார்க்கலன்னா வருத்தப்படுவீங்க. ஏன்னா நீங்க பிக் பாஸை பார்த்து ரொம்ப பெரிய ஃபேனா இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், எப்ப வேணாலும் இந்த Bigg Boss season nine Tamil இழுத்து மூடப்படலாம். ஏன்னா இருநூறுக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் இவிபி செட்டுக்கு முன்னாடி குவிக்கப்பட்டது இதுவே முதல் முறை. ஏன்னா வேல்முருகன் அவர்கள் அப்படிங்கிறவரு கமலஹாசன் அவர்கள் இந்த பிக் பாஸை வந்து தொகுத்து வழங்கிட்டு இருந்தப்பவே இந்த ஷோக்கு எதிராக பேசி கொண்டிருந்த நபர் தான். இன்னும் சொல்ல போனா கமலஹாசன் அவர்கள் தொகுத்து வழங்கிட்டு இருந்தப்ப இவ்வளோ அடல்ட் கண்டென்ட்லாம் இருக்காது. அவர் வந்து ரொம்ப ஜென்டிலா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு கட்டமைப்பை வச்சிருந்தாரு. அப்பவே இந்த ஷோக்கு எதிராக எகைன்ஸ்டா பேசின இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியும் அண்ணன் வேல்முருகன் அவர்களும் விஜய் சேதுபதி அவர்களுடைய இந்த ஹோஸ்டிங்ல ரொம்ப கேவலமா ரொம்ப எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட் எல்லாம் எல்லாம் மீறி போயிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப அவங்க எதிர்த்து போராடுறாங்க. ஸோ இந்த போராட்டம் சட்டமன்றத்துல முதற்கொண்டு பேசி முதல்வர்கிட்ட போய் கடிதம் கொடுக்குற அளவுக்கு போய் அதுக்கப்புறம் எந்த ஆக்ஷனும் எடுக்கப்படலை அப்படிங்கிறதுனால ஆர்ப்பாட்டமாக போராட்டமாக மாறி இருக்கு. இது மிகப்பெரிய அளவுல வெடிச்சு இந்த பிக் பாஸ் சீசன் நைன் தமிழை இழுத்து மூடிடுவாங்களா அப்படிங்கிற கேள்வி எழுது. டேய் நீங்க சும்மா விட்டீங்களா, நான் அண்ணன் வேல்முருகனை பார்த்து கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், அண்ணே நீங்க சும்மா விட்டீங்கனாலே இந்த ஷோ இழுத்து மூடிடும்னே. ஒண்ணும் இல்லைண்ணே இந்த ஷோல, எதுக்குன்னு தேவையில்லாம இந்த ஷோக்கு லைம் லைட் கொடுத்துட்டு இருக்கீங்க? ஒரு ஆயிரம் பேர் பொழப்பு இந்த ஷோவை நம்பி இருக்குனே, அதுல தயவு செஞ்சு மண்ணள்ளி போட்டுறாதீங்கண்ணே. ஏன்னா நம்ம பொழப்பு அதுல அடங்கி இருக்கு. ஏன்னா நம்மளும் அதை பத்தி ரிவ்யூ பண்றோம், நமக்கு YouTubeல வீடியோஸ் போடுறோம். அதை வச்சு ஒரு ரெவன்யூ வருது. நம்ம இதை பத்தி இதை மட்டும் வச்சுதான் நம்மள லைஃப்ல இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. But at the same time சொல்றேன், இதை மட்டுமே ஃபுல் டைம் வேலையாக, ஃபுல் டைம் ரிவ்யூவாக எவ்வளோ பேர் பண்ணிட்டு இருக்காங்க. நூற்றுக்கணக்கான சேனல்கள் இதை கண்டென்ட்டா போட்டு அவங்களுடைய வாழ்வாதாரமும் இருக்கு. எல்லாத்தையும் பார்க்கணும்னே. அதனால இந்த ஷோல இருக்கக்கூடிய குறைகளை சுட்டி காட்டுங்க. எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்டை தவிர்க்க சொல்லுங்க. இல்ல இதை ஒரு எயிட்டீன் பிளஸ் ஷோவா, அடல்ட் ஷோவா டிஸ்னி ஹாட் ஸ்டார்ல ஸ்ட்ரீம் பண்ணாம வேற ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்ம்ல ஸ்ட்ரீம் பண்ணிட்டு என்னமோ பண்ணி நாசமா போங்கடான்னு சொல்லுங்க. அதுக்காக ஒட்டுமொத்தமா தடை பண்றது அப்படிங்கிறது தவறு. ஏன்னா இதுல ஒரு ஆயிரம் ஆயிரம் பேருடைய உழைப்பு இருக்கு. இதை ப்ராப்பரா லைசன்ஸ் வாங்கி தான் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம தமிழ் மக்களுடைய அந்த கலாச்சாரத்தை இந்த சீ இந்த ஷோ சீரழிக்குதான்னு கேட்டா நூற்றுக்கு இருநூறு சதவீதம் சீரழிக்குது. இதை ஒழுங்குபடுத்த வேண்டிய கட்டாயத்துல பிக் பாஸ் டீமும் இருக்கு, விஜய் சேதுபதி அவர்களும் இருக்காரு. ஆனா நம்ம தலைவன் விஜய் சேதுபதி கிட்ட கேள்வி எழுப்புனப்போ ஒரு ஆடியன்ஸ் கேட்கிறாரு, சார் எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட் எல்லாம் மீறி போயிட்டு இருக்கு, இதெல்லாம் நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்களா சார்? சார் கேமராக்கள் தான் எங்க கண்ட்ரோல்ல இருக்கு, ரிமோட் உங்ககிட்ட தானே இருக்கு, உங்களுக்கு வந்து முகம் சுளிக்கிற மாதிரியான காட்சிகள் வந்துச்சுன்னா நீங்க வந்து சேனலை மாத்திட்டு போயிடுங்க அப்படின்னு சோசியலி இர்ரெஸ்பான்சிபிளா பதில் சொன்னவர் தான் விஜய் சேதுபதி அவர்கள். அதனால அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பண்ணக்கூடிய போராட்டத்தெல்லாம் அவர் காதுல வாங்கிக்காம கடந்து போவாரு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து. ஒட்டுமொத்தமா சாண்ட்ரா பக்கமே பார்த்துட்டு இருக்காதீங்க டியர் பிக் பாஸ் ஆடியன்ஸ். சாண்ட்ராவுடைய குறும்படம் வருமா அப்படிங்கிறத மட்டும் பார்க்காதீங்க. இன்னொரு பக்கம் பிக் பாஸ் சீசன் நைனை இழுத்து மூடுறதுக்கான வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. அதையும் கொஞ்சம் உற்று பாருங்க அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோ மூலியமாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். சரி, இந்த சாண்ட்ராவுடைய குறும்படத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் ஒட்டுமொத்த பிக் பாஸ் சீசன் நயன் தமிழையும் இழுத்து மூடணும் அப்படின்னு அந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியிலேயே போராட்டம் நடத்திட்டு வர்றதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.